Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். இன்று தமிழக சட்டசபையில் இருந்து ஆளுநர் வெளியேறியிருக்கிறார். ஏன் தெரியுமா? சட்டசபையில் முதலில் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடியதால் ஆத்திரமடைந்த ஆளுநர் வெளியேறியிருக்கிறார். அவரின் கொள்கையின்படி தேசிய கீதம் முதலில் பாட வேண்டும் என்பதால் இந்த செயல் இன்று தமிழக சட்டசபையில் நடந்திருக்கிறது. ஆண்டாண்டு காலமாக தமிழ்த்தாய் வாழ்த்து பாடிய பிறகே சட்டசபை தொடங்கும். இது நம் தமிழக அரசின் வழக்கம். முதலில் நம் தமிழ் மொழியை தாயாக நினைத்து இந்த வழக்கத்தை பின்பற்றி வருகிறோம். அதன் பிறகே மற்ற தெய்வங்கள், அதாவது தேசிய கீதம். முதலில் தாயை வணங்குவது தவறில்லையே. கடந்த எட்டு ஆண்டுகளாக தமிழகத்தில் ஆளுநர்களின் தலையீடு அதிகமாகி வருகிறது. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி மற்றும் புரட்சித் தலைவி ஆளுமையில் இருந்தபோது எந்த ஆளுநரும் அரசு விஷயத்தில் தலையிட்டதில்லை. அவர்களுக்கு பிறகு சரியான ஆளுமை மிக்க தலைவர்கள் கொண்ட மாநிலமாக தமிழகம் இல்லை என்பது குறிக்கிறது. இந்த பதிவில் தமிழக சட்டசபையில் என்ன நடந்தது என்ற முழு விபரத்தையும் ஆளுநரின் விளக்கத்தையும் பார்ப்போம். அரசியல் சட்டமும் தேசிய கீதமும் தமிழக சட்டசபையில் மீண்டும் அவமதிக்கப்பட்டுள்ளன. இதனால் கவர்னர் சட்டசபையில் இருந்து வெளியேறினார் என கவர்னர் மாளிகை விளக்கம் அளித்துள்ளது. புத்தாண்டில் தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் இன்று ஜனவரி ஆறு காலை ஒன்பதரை மணிக்கு சட்டசபையில் கூட்டத்தொடர் அரங்கில் துவங்கியது. கூட்டத்தொடரில் பங்கேற்க வந்த கவர்னர் ரவி அவை தொடங்கிய மூன்று நிமிடத்திலேயே தமிழக அரசின் உரையை வாசிக்காமல் புறப்பட்டுச் சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேசிய கீதம் பாட அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறி கவர்னர் ரவி கூட்டத்தொடரை புறக்கணித்தார். இதற்கு விளக்கம் அளித்த கவர்னர் மாளிகை தரப்பில் சரியாக ஒன்பது மணி நாற்பத்தி மூணு வினாடிக்கு எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்று போடப்பட்டது. அந்த பதிவில் கூறியிருப்பதாவது: அரசியல் சட்டமும் தேசிய கீதமும் தமிழக சட்டசபையில் மீண்டும் அவமதிக்கப்பட்டுள்ளன. தேசிய கீதத்தை மதித்தல் என்பது நமது அரசியலமைப்பு சட்டத்தில் கூறியுள்ள முதல் கடமை. கவர்னர் ரவி சட்டசபைக்கு வந்ததும் தமிழ்தாய் வாழ்த்து மட்டுமே பாடப்பட்டது. தேசிய கீதத்தை பாடுவதற்கு முதல்வர் ஸ்டாலினுக்கும் சபாநாயகருக்கும் கவர்னர் ரவி வலியுறுத்தினார். ஆனால் தேசிய கீதம் பாட மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. அரசியலமைப்பு சட்டம் தேசிய கீதத்தை அவமரியாதை செய்ததால் கவர்னர் ரவி சட்டசபையில் இருந்து வெளியேறினார். தேசிய கீதம் பாட மறுக்கப்பட்டது கவலைக்குரிய விஷயமாகும். இவ்வாறு அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் சில நிமிடங்களில் அந்த பதிவை நீக்கிய கவர்னர் மாளிகை அதன் பிறகு மீண்டும் சில திருத்தங்களுடன் அந்த பதிவு மீண்டும் எக்ஸ் தளத்தில் போடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை போல இந்த முறையும் கவர்னர் சட்டசபையிலிருந்து பாதியிலேயே வெளியேறிய சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாகி உள்ளது. மக்களே, தமிழகத்தில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்யாமல் இப்படி பொறுப்பு இல்லாமல் மக்களின் கஷ்டத்தையும் சமுதாய பிரச்சனை, பெண்களின் நிலை, கற்பழிப்பு குற்றங்களை, மக்களின் பொருளாதாரம் மற்றும் வாழ்வாதாரத்தை உயர்த்த திட்டங்கள் தீட்டாமல் இந்த நிகழ்வு சரியா தவறா என்பதை கமெண்டில் தெரியப்படுத்தவும். மேலும் இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.